வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. இதில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் சென்னை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ARJ பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியின் நிறுவன தலைவர் ஜீவகன் ஐயாநாதன், சமூக ஆர்வலரும் மெகா ஃபவுண்டேஷன் நிறுவனருமான நிமல் ராகவன், நாடக தயாரிப்பாளரும் கலைஞருமான கலைமாமணி சோலை ராஜேந்திரன், தயாரிப்பாளரும் நடிகருமான கலைமாமணி அழகன் தமிழ்மணி ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது வாழ்க்கை வரலாற்று அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டு நாம் படித்த கல்வியே நம்மை உயர்த்தும் என பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து சிறப்புரை ஆற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் பொருளாளர்கள் ராஜு, கணேசன், செல்வி சுப்பிரமணியம் மற்றும் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்பட ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அறக்கட்டளையின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் பேசுகையில், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள், ஆதரவற்ற மாணவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி வருகிறோம் எனவும், எங்கள் சங்கத்தின் மூலமாக மாவட்ட பிரதிநிதிகள் மூலமாக தகுதியுடையவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் எனவும், மாணவர்களும் பொருளாதார ரீதியாக வளர்ந்து பின்தங்கிய மாணவர்களுக்கு சேவை செய்யும் எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். கல்வி ஒன்றே அழிக்க முடியாத செல்வம். கல்வி பயின்றவர்கள்தான் உலகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்து வருகிறார்கள். இன்றைய மாணவர்களாகிய நீங்களே எதிர்காலத்தில் பல்வேறு துறைகளில் சாதனை படைக்கப் போகிறீர்கள். உங்கள் சாதனைகளால் மாணவர் சமுதாயம் வளர்ச்சி பெறும் நம்பிக்கையோடும் இச்சேவையை செய்து வருகிறோம். இன்று கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்கள் மென்மேலும் வளர்ந்து மற்றவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்பதே எங்களது குறிக்கோள் என தெரிவித்தார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
யாரெல்லாம் நன்கொடை அளித்தார்களோ அவர்களுக்கு அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களால் தான் இன்று உங்களுக்கு இந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு வட தமிழகத்திற்கு 250 மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட உள்ளது இன்று. அதே போல தென் மாவட்டத்திலும் உள்ள மாணவ மாணவிகளுக்கு 150க்கும் மேற்பட்டவர்களுக்கு கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது இந்த ஆண்டிற்காக. சுமார் 400 நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் நன்கு படித்து தேர்ந்த மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான தேர்வு முறையை நிர்ணயித்து இந்த ஆண்டு முதல் சங்கத்தில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண்கள் அளித்து தாய் தந்தை அற்ற மாணவ மாணவிகளுக்கும் முதல் முறை பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கும் மதிப்பெண்கள் கூடுதலாக பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர் வருமானம் ஒரு சிறிதாக இருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வகைப்படுத்தி அவர்களுக்கான மதிப்பெண்களை அளித்து தேர்ந்தெடுத்து அதில் 100 மதிப்பெண்களுக்கு மேல் மதிப்பெண்கள் வாங்கிய மாணவ மாணவிகளுக்கே இன்று கல்வி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு சிலர் நினைக்கலாம், நான் கான்வென்ட்ல படிக்கிறேன், நான் நிறைய மதிப்பெண்கள் வாங்கியிருக்கேன், எனக்கு கிடைக்காம போயிருச்சேன்னு சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம். அதுக்காக நான் சொல்றேன், அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி உதவி போய் சேர வேண்டும், கல்வி ஊக்கத்தொகை போய் சேர வேண்டும் என்பதே எங்களது சங்கத்தின் நோக்கம். அவர்கள் வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பதே இந்த நெறிமுறைகளை கடைபிடிப்பதற்கான வழி. அதனால் இதில் ஏதும் உங்களுக்கு ஏதும் கருத்து இருந்தால் கருத்துக்களை பின்னால் கூறவும், அதையும் கன்சிடர் பண்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். பொருள் அதிகமாக இருக்கும்போது கொடுக்கலாம், பொருள் சங்கத்தில் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால அதை இப்போதைக்கு செய்ய முடியல. அதே போல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிற நான் கடமைப்பட்டிருக்கேன். அடுத்த ஆண்டு முதல் நமது சமுதாயத்தை சார்ந்த கல்லூரிகள் வைத்திருக்கும் நல்லுள்ளங்கள் கட்டணம் இல்லாமல் பயிலும் வகையில் ஒரு 50 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி கிடைக்கும் வகையில் மன்னார்குடியில அவங்க காலேஜ் வச்சிருக்காங்க, பேராவூரணியில காலேஜ் வச்சிருக்காங்க. பெருசா இல்லாம ரொம்ப கம்மியா ஒரு 5 சீட்டு வருஷம் வருஷம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும், மாணவ மாணவிகளுக்கு உதவியா இருக்கும். சப்சிடைஸ் ரேட்ல கூட கொடுங்க, நாங்க பேலன்ஸை சங்கத்து மூலியமா நாங்க கொடுக்குறோம். வேற எங்க இருந்தாவது பிச்சை எடுத்தாவது கொடுக்குறோம்.
நான் எதுக்கு பிச்சைன்னு சொல்றேன்னா, வேற எங்கேருந்தாவது கான்ட்ரிபியூஷன் வாங்கியாவது கொடுக்குறோம். அவங்களுக்கு தயவு செய்து உங்கள் உதவி தேவை. அதனால ப்ளீஸ் கான்ட்ரிபியூட். யார் யாரெல்லாம் நம் சங்கத்தை நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்களோ சொன்னீங்கன்னா நாங்கள் போய் அவங்கள்ட்டையும் அதிகமான எண்ணிக்கையில் இல்லாமல் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் கொடுத்தாங்கன்னா கூட நம்ம ஒரு 20-30 காலேஜுக்கு மேலே இருக்குது நம்ம சமுதாயத்தை சார்ந்த அவர்கள் வைத்திருக்கிற கல்லூரிகள். அப்படின்னு வாங்கினோம்னா கூட அஞ்சு அஞ்சு சீட்டாக வாங்கினோம் கூட 100 சீட்டு வந்துடும். 100 சீட்டு வரும்போது நம்ம குழந்தைங்க 100 100 பேர் பட்டதாரிகளா, அதுவும் நான் சொல்றது வந்து அரசு பள்ளியிலேருந்து படித்துட்டு வர மாணவ மாணவிகள் கல்விகள் பெறும்போது அவர்கள் வாழ்வில் மேலோங்க, நம் சமுதாயம் மேலோங்க உறுதுணையாக இருக்கும் என்பது எனது கருத்து.